அட்ரஸ் இல்லாத வாக்காளர்களை நீங்க வச்சிருக்கிறீங்களே, போலி முகவரிகள் உள்ள வாக்காளரை வச்சிருக்கிறீங்களே, எல்லாம் ஜீரோ ஜீரோன்னு போட்டிருக்கிறாங்களே, வீட்டு நம்பர் என்னதான் ஜீரோ ஜீரோ. நம்மளுடைய வீடுகளுக்கு ஏதாவது ஒரு பகுதியில, ஏதாவது ஒரு தெருவில, ஏதாவது ஒரு வீடுகள்ல ஜீரோ நம்பர் கொடுத்திருக்கிறாங்களா? நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோமா? ஜீரோ என்ற நம்பர்ல இருக்கிறது. அதே மாதிரி சில வாக்காளருடைய தந்தை பேர் இனிஷியல் மட்டும் எஃப் டபிள்யூ அது மாதிரி ஏதாவது ஒன்று சொல்லி அது மாதிரி ஒரு பேர், பேரே இல்லாத ஒரு பேர், இப்படியெல்லாம் சொல்லி கேள்வி எழுப்பப்பட்டால் அதுக்கு முறையா பதில் சொல்லணுமா இல்லையா? ஒரு பொதுக்கூட்டத்தில் சொல்றார் amith shah,
आपके परनाना जवाहरलाल नेहरू ने शुरू किया था और अंत में दो हज़ार तीन में हुआ, तब भी।
எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய rahul காந்தி எதை சொன்னாலும் இவர் rahul காந்தி அல்ல, இவர் rahul கான், பாகிஸ்தானுக்கு ஆதரவாக பேசக்கூடிய இப்படி வந்து என்ன செய்யறதுன்னா, அவர் என்ன சொல்றாரோ, என்ன கருத்தை முன்வைக்கிறாரோ, எது குறித்து பேசுகிறாரோ அதற்கு முறையான பதில் சொல்ல துப்பில்லாமல் இப்படி மடை மாற்றக்கூடிய வேலைத்தான் இவர்கள் தொடர்ச்சியாக செய்து கொண்டு இருக்கிறார்கள். செய்தியும் சிந்தனையும் என்கின்ற இந்த நிகழ்ச்சியிலே கடந்த வாரம் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த நாடாளுமன்ற எதிர்க்கட்சி தலைவர் rahul காந்தி அவர்கள் ஓட்டு திருட்டு தேர்தல் ஆணையத்தின் மீது பல்வேறு ஆதாரங்களுடன் வீடியோ, போட்டோ, தேர்தல் ஆணையத்தின் அந்த வாக்காளர் பட்டியல், பல்வேறு ஆதாரங்களை முன்வைத்து தேர்தல் ஆணையத்தின் மூலமாக செய்யப்படுகின்ற குளறுபடிகளையும் சதிகளையும் அவர் அம்பலப்படுத்தி தோலுரித்து இருந்தார். இந்த நிகழ்வு என்பது rahul காந்தி அவர்கள் சாதாரணமாக ஒரு பொதுக்கூட்டத்திலோ அல்லது மற்ற நிகழ்ச்சியிலேயோ அவர் பங்கெடுத்து சொன்ன ஒன்று அல்ல. கிட்டத்தட்ட ஆறு மாத காலமாக அவர்கள் உழைத்து அதற்கென்று ஒரு குழு அமைத்து ஒட்டுமொத்தமாக அந்த தேர்தல் நடந்த குளறுபடிகளை ஆதாரங்களை திரட்டுவதற்கு ஆறு மாத காலங்களை வந்து செலவிட்டு அதன் பிறகு உள்ள ஆதாரங்களை பத்திரிகையாளர் சந்திப்பில் அவர் சொல்கிறார். ஏராளமான பத்திரிகையாளர்கள் குழும்பி இருக்கக்கூடிய அந்த சபையில் தேர்தல் ஆணையம் செய்த அந்த குளறுபடிகளையும் அதில் நடந்திருக்கிற மோசடிகளையும் அவர் வந்து எடுத்துரைக்கிறார். இப்ப சாதாரணமா வெவ்வேறு நிகழ்ச்சியில பேசிட்டு போறாங்கல்ல, அது மாதிரி ஒரு நிகழ்வு இது அல்ல. ஏன்னா பத்திரிகையாளர்கள் என்பவர்கள் அவர்கள் கல்வியாளர்கள், பல்வேறு கோணங்களில் அரசியல் சார்ந்த பல்வேறு நிகழ்வுகளை அவர்கள் அறிந்து வைத்திருக்கக்கூடியவர்கள். அது இல்லாம அவர்கள் கேள்வி எழுப்பக்கூடிய அந்த வாய்ப்பும் அங்கு அளிக்கப்பட்டிருந்தது. இவர் மட்டும் பேசி முடிச்சிட்டு கலைந்து போகவில்லை, மாறாக அவர்களெல்லாம் கேள்வி எழுப்பி அந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லப்பட்டு தான் அந்த நிகழ்வு என்பது நடந்திருக்கிறது. அப்ப இதை நம்ம ரொம்ப ஒரு கவனமாக பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயமாக இது இருக்கிறது. ஏன்னா தேர்தல் ஆணையம் என்பது மிக முக்கியமான ஒன்று. ஏன்னா நாமெல்லாம் இந்த நாடு என்பது ஜனநாயக நாடு, நாம் தேர்தலில் வந்து வாக்களிக்கிறோம். நம்மளுடைய விருப்பத்தின் அடிப்படையில், நம்மளுடைய வாக்கின் அடிப்படையில் தான் ஆட்சியில் அமரக்கூடியவர்கள் அவங்க தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள் என்று நம்பிதான் வாக்களித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனா அதையெல்லாம் உடைக்கும் விதமாகத்தான் rahul காந்தி அவர்களுடைய இந்த செய்தி என்பது கவனத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு செய்தியாக இது இருக்கிறது. அப்ப rahul காந்தி அவங்க பத்திரிகையாளர் சந்திப்பை ஏற்படுத்தி இது போன்று தேர்தல் ஆணையம் செய்யக்கூடிய இந்த நிகழ்வுகளை தோலுறுத்தி இருக்கிறார். இதுக்கு முறையா பதில் சொல்லணும்ல. ஒண்ணு, தேர்தல் ஆணையம் என்ன செய்யணும்? அப்படி அல்ல, அவங்க சொன்ன அந்த ஒவ்வொரு ஆதாரங்களையும் வந்து வைத்து இது வந்து தவறாக சொல்லப்பட்ட ஒண்ணு, இது வந்து பொய், இது குற்றச்சாட்டு, இது அவதூறு, இது மோசடி, இது இல்லாத ஒன்று, அப்படிதானே மறுக்கணும். ஒரு செய்தியை மறுப்பது என்றால் தேர்தல் ஆணையம் ஒத்த வரியில என்ன சொல்றாங்க, வரிக்கு வரிக்கு பதில் சொல்ல வேண்டியவர்கள் ஒத்த வரியில அபிடவிட் தாக்கல் பண்ணுங்க, அது அவங்க ரோல், முடிஞ்சு போச்சு. சரி, இந்த பக்கத்துல ஏன்னா தேர்தல் ஆணையத்தை தான் ராகுல் காந்தி கேள்வி எழுப்புறார். ஆனா அதற்கு முட்டு கொடுக்கும் விதமாக யார் வந்து பேசுறாங்கன்னு பாத்தீங்கன்னா பாஜகவை சேர்ந்தவர்கள் தான் வந்து பேசுறாங்க. அதாவது பொதுமக்களுடைய ஒரு பார்வை இருக்குல்லங்க, பாஜகவுடைய கைப்பாவையாக தேர்தல் ஆணையம் செயல்படுகிறது என்று மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு வெகுஜன மக்கள் மத்தியில இருக்கிறது. அதை உண்மைப்படுத்தும் விதமாக ராகுல் காந்தி அவங்க சொன்ன அந்த தகவலுக்கு பதில் சொல்றாங்க. சரி, பதில் சொல்ல வராங்கல்ல, அதையாவது முறையா சொல்றாங்களா? சரி, ராகுல் காந்தி அவங்களை சார்ந்த அந்த குழு வந்து ஆறு மாத காலமாக உழைத்து பல்வேறு ஆதாரங்களை திரட்டி வீடியோ மற்றும் போட்டோ, அது மாதிரி வாக்காளர் பட்டியல் எல்லாத்தையும் காட்டி டிஸ்பிளே பண்ணி அவங்க குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இல்ல, இவங்க சொல்றது வந்து இல்ல, போலி வாக்காளர்களை சேர்ப்பது, அதோடு மாத்திரமில்லாமல் போலி முகவரியில் வாக்காளர் இருப்பதாக வந்து சொல்வது, புகைப்படம் இல்லாத வாக்காளர்கள் இருப்பது, கடைசி நேர வாக்குப்பதிவு என்கின்ற நேரத்தில் நடக்கக்கூடிய அந்த மோசடி, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் சொல்றார். இன்னும் நிறைய பாயிண்ட் அவர் சொல்றார். இது ஒவ்வொன்றுக்கும் நீங்க பதில் சொல்லுங்க. இல்ல அப்படி இல்லை, என்ன போலி வாக்காளர், என்ன முகவரி இல்லாத வாக்காளர், இந்த பாருங்க அதுக்கு ஆதாரம் இந்த இருக்கிறது, அதே மாதிரி நீங்க டிஸ்பிளே பண்ணுங்க, நீங்க பத்திரிகையாளரை கூப்பிடுங்க, எங்க போன வாரம் ராகுல் காந்தி நடத்தினார்ல அது முற்றிலும் பொய், இந்த இருக்கு பாருங்க ஆதாரம் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா மக்கள் ராகுல் காந்தி சொன்னதை நம்புவாங்களா? தெளிவா என்ன செஞ்சிருவாங்க, இல்ல இந்த ஆதாரம் இருக்கு அப்படின்னு சொல்லி இதன் பக்கம் வந்து விடுவார்கள். ஆனா இவங்க சொல்றதெல்லாம் என்ன தெரியுமா? பொதுக்கூட்டத்துல amith shah பேசுறார், வாக்காளர் திருத்தத்தை வந்து துவங்கியவர் யார் தெரியுமா? உங்க தாத்தா ராகுல் காந்தி தான். அதான் ராகுல் காந்தி கிட்ட சொல்றாரு, ராகுல் காந்தியுடைய தாத்தா வந்து நேரு தான் வந்து வாக்காளர் திருத்தத்தை வந்து தொடங்கினார்.
Rahul जी को भी कहना चाहता हूं, बंद करिए ये वोट बैंक की राजनीति। मतदाता शुद्धिकरण पहली बार नहीं हो रहा है। आपके परनाना जवाहरलाल नेहरू ने शुरू किया था और अंत में दो हज़ार तीन में हुआ, तब भी।
கேள்வி என்ன கேட்கப்படுது, என்ன பதில் சொல்றாரு பாக்குறீங்களா? இதுல நம்ம தெளிவா விளங்கணுங்க. பொதுமக்களாக இருக்கக்கூடிய, ஏன்னா நமக்கு தான் வந்து அந்த வாக்கு என்ற உரிமை இருக்கிறது, வாக்கு என்ற அதிகாரத்தை நாம் தான் கையில் வைத்திருக்கிறோம். அதில் தான் தற்போது மோசடி நடப்பதாக ராகுல் காந்தி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இதுக்கு பதில் சொல்லும் விதமாக இவங்க என்ன சொல்றாங்க, உங்க தாத்தா இருக்கிறாருல, நேரு இருக்கிறாருல்ல, அவர் தான் வாக்காளர் திருத்தத்தை அதை துவங்கி வச்சாரு. எங்க வாக்காளர் திருத்தம் என்பது ஒவ்வொரு தேர்தலின் போதும் நடக்கும். புது வாக்காளர்கள் சேர்ப்பது, முகவரியை சரி செய்வது, இது மாதிரி வந்து ஒவ்வொரு நேரத்திலையும் நடக்கக்கூடிய ஒன்று. அதை நேரு அவங்க தொடங்கி வச்சாங்கன்னா வைங்களேன், அதில் என்ன தப்பு இருக்கு? rahul காந்தி அதையா கேட்டாரு? எப்பா நீ வந்து அட்ரஸ் இல்லாத முகவரி இல்லாத வாக்காளர்களை நீங்க வச்சிருக்கிறீங்களே, போலி முகவரிகள் உள்ள வாக்காளரை வச்சிருக்கிறீங்களே, எல்லாம் ஜீரோ ஜீரோன்னு போட்டிருக்கிறாங்களே, வீட்டு நம்பர் என்னதான் ஜீரோ ஜீரோ. நம்மளுடைய வீடுகளுக்கு ஏதாவது ஒரு பகுதியில், ஏதாவது ஒரு தெருவில், ஏதாவது ஒரு வீடுகள்ல ஜீரோ நம்பர் கொடுத்துருக்கிறாங்களா? நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோமா? ஜீரோ என்ற நம்பர்ல இருக்கிறது. அதே மாதிரி சில வாக்காளருடைய தந்தை பேர் பார்த்தீங்கன்னா வெறும் இனிஷியல் மட்டும் எஃப் டபிள்யூ அது மாதிரி ஏதாவது ஒன்று சொல்லி அது மாதிரி ஒரு பேர், பேரே இல்லாத ஒரு பேர், இப்படியெல்லாம் சொல்லி கேள்வி எழுப்பப்பட்டால் அதுக்கு முறையாக பதில் சொல்லணுமா இல்லையா? ஒரு பொதுக்கூட்டத்தில் சொல்றார் amith shah, இது மடை மாற்றுவது. உங்க தாத்தா வந்து நேரு தான் வந்து காரணம் அப்படின்னு சொல்றாருல, இது என்ன அப்படின்னா வந்த தகவலை வந்து மடை மாற்றுவது. ஓட்டு திருட்டுன்னு ஒன்று வருது இல்லை, இதை வந்து மடை மாற்றுறதுக்கு என்னவா, நீங்க தான் காரணம், அவங்க தான் காரணம். இதே மாதிரி யாராவது முறையாக கரெக்டாக பதில் சொல்லுவாங்கன்னு பார்த்தா மக்கள் எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். ஏன்னா இது வந்து மக்கள் மனதில் வந்து மிகப்பெரிய ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. அங்கிருந்து இன்னொருத்தர் வர்றார், பாஜகவுடைய செய்தி தொடர்பாளராக இருக்கிறார், கௌரவ் பாட்டியா செய்தியாளர் சந்திப்பு நடத்துகிறார். அப்ப அந்த மாதிரி நடத்தும் போது அவரும் என்ன சொல்றாரு, rahul காந்தி தேர்தல் ஆணையத்தின் மீது நம்பிக்கை இல்லாவிட்டால் தார்மீகமாக தன்னுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை அவர் ராஜினாமா செய்ய வேண்டும். எப்ப இதுவா பதிலு? பொதுமக்கள்லாம் மிக தெளிவாக இருக்கிறார்கள், இதுவா பதிலு? இதையா கேட்டாங்க? கேட்டது என்ன? மோசடி நடந்திருக்கிறதா, தில்லுமுள்ளு நடந்திருக்கிறதா, குளறுபடிகள் நடந்திருக்கிறதா, அதுக்கு சொல்லுங்க, அதுக்கு பேசுங்க. நீங்க பேச வேண்டிய அவசியமே இல்லை. முதல்ல சம்பந்தப்பட்ட தேர்தல் ஆணையம் தான் என்ன செய்யணும், அதுக்கு பதில் சொல்லணும். சரி, நீங்க வரிஞ்சு கட்டிட்டு வரீங்கல்ல, கரெக்டா சொல்லுங்க. அது இல்லாம இன்னும் என்ன சொல்றாங்க, அவர் வந்து அராஜகமாக பேசக்கூடியவர், rahul காந்தி வந்து அராஜகமாக பேசக்கூடியவர், அழிமைக்கு சென்று கொண்டு இருக்கிறார் என்றெல்லாம் மடை மாற்றுகின்ற வேலையைத்தான் இவங்க வந்து பார்க்கறாங்களே தவிர அவர் வச்ச பத்திரிகையாளர்கள் சந்திப்பை நடத்தி, நீங்கள் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே நல்ல ஆழமா யோசித்து பாருங்கள், பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசியிருக்கிறார். உண்மை இல்லாததை பேச முடியுமா? அங்க வந்து மோசடியான தகவலை இல்லைன்னா உண்மைக்கு புறம்பான தகவலை அங்க சொல்ல முடியுமா? பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் விட்டு விடுவார்களா? இதுக்கெல்லாம் ஆதாரம் எங்கன்னு கேட்க மாட்டாங்க. ஆதாரத்தை காட்டி தானே பேசினார். அப்ப அதுக்குரிய பதிலை வந்து சொல்லாம என்ன செய்யறாங்க, மடை மாற்றக்கூடிய இந்த வேலையை தான் இவங்க வந்து செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இது நீங்க நல்லா நீங்க ஆழமா யோசிச்சு பார்த்தீங்கன்னாங்களும் உங்களுக்கு தெரியும். எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய rahul காந்தி எதை சொன்னாலும் என்ன செய்யறது, இவர் rahul காந்தி அல்ல, இவர் rahul கான், இவர் வந்து பாகிஸ்தானுக்கு ஆதரவாக பேசக்கூடிய, இப்படி வந்து என்ன செய்யறதுன்னா அவர் என்ன சொல்றாரோ, என்ன கருத்தை முன்வைக்கிறாரோ, எது குறித்து பேசுகிறாரோ அதற்கு முறையான பதில் சொல்ல துப்பில்லாமல் இப்படி மடை மாற்றக்கூடிய வேலைத்தான் இவர்கள் தொடர்ச்சியாக செய்து கொண்டு இருக்கிறார்கள். அப்ப இதுல நம்ம சொல்ல வேண்டிய தகவல் என்ன? இந்த ஜனநாயக நாட்டில் வாழக்கூடிய பொதுமக்களாக இருக்கக்கூடிய, ஓட்டுரிமையை கையில் வைத்திருக்கக்கூடிய மக்களாக இருக்கக்கூடிய நாம் கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு அம்சம், rahul Gandhi அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பில் எழுப்பிய கேள்விகளுக்கு முறையாக இன்னும் பதில் அளிக்கப்படவில்லை. மடை மாற்றக்கூடிய வேலைதான் நடந்து கொண்டு இருக்கிறது. அப்ப அவங்க ஆதாரத்தோடு சொன்ன அந்த செய்திகளுக்கு பதில் என்ன? அது மாதிரி நடந்துச்சா இல்லையா எங்களுக்கு கேள்வியெல்லாம் வருது இல்லை. இதை கவனிக்கக்கூடியவர்களாக, ஏன்னா இது நம்மளுடைய வாக்குரிமை சம்பந்தப்பட்டது, நமக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான ஓட்டுரிமை. ஏன்னா ஜனநாயக நாடுன்னா அதுதானங்க, ஜனங்கள் தான் தலைவர்கள், அவங்க தான் ஆட்சியாளர்களை தேர்ந்தெடுப்பாங்க என்பதுதான் ஜனநாயக நாட்டுடைய மிகப்பெரிய ஒரு அடிப்படையாக இருக்கிறது. அதற்கே பங்கம் விளைவிக்கும் விதமாக ஒன்று நடந்திருப்பதாக rahul காந்தி அவங்க சொல்றாங்க. அதற்கு முறையான பதில் இல்லாமல் இருக்கிறது. அப்போ நாம இந்த விஷயத்துல சாதாரணமாக இந்த செய்தியை கடந்து விடாமல் இதை மிக கவனத்தோடு இதை கவனிக்கக்கூடியவர்களாக, நாம இதை நோக்கி நாம சிந்திக்கக்கூடியவர்களாக, இந்த நாட்டுடைய மிக முக்கியமான ஒரு அம்சமாக இருக்கக்கூடிய உச்ச நீதிமன்றம் தன்னார்வமாக அவங்களே என்ன என்று கவனித்து இவர் எழுப்பிய கேள்விகள் குறித்தும் இதற்குடைய விடையை பெற்றுத்தரக்கூடிய அந்த பொறுப்பு என்பது மக்களுடைய எதிர்பார்ப்பு அந்த மாதிரி இருக்கிறது. உச்ச நீதிமன்றம் தலையிட்டு இதற்கு ஒரு முடிவினை தர வேண்டும் என்பதை சொல்லி இந்த செய்தியில பொதுமக்கள் அனைவரும் மிக கவனமாக விழிப்புணர்வோடு செயல்பட வேண்டும் என்பதையும் சொல்லி இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம்.
الله أكبر الله أكبر.